பைண்டிங் பண்ணி கொடுத்தாங்க அந்த புத்தகத்தை. ஒவ்வொரு தாள் வச்சு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த புத்தகத்தை கொடுத்தாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஒவ்வொரு நாளும் ஐந்து மணி நேரம் என்னுடைய வேலை நேரத்தை ஒதுக்கி கொண்டு அந்த திருக்குரான் முழுவதையும் ஏதோ எனக்கு புரிஞ்ச வகையில் படிச்சேன். அந்த அந்த மொழியில, அரபு மொழியில ஓதுறதுக்குன்னு படிக்கலை. ஆனால் பொருள் இப்பொழுது சொன்னால் கூட எனக்கு ரெண்டாவது அல்பகராவில் இருபத்தோராவது வசனம் என்னன்னு என்னால் ஓரளவுக்கு நினைவிலிருந்து சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்க. அப்படி நான் முறையாக முறை வைத்தே ஓதினேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மொழியில இல்லை. இப்படி பண்ணி முடிச்ச பிறகு உறுதியாகிவிட்டதுங்க. இது பத்து வருடமா நடக்கிற விஷயம். உறுதியாயிடுச்சு, இறைவன் இருக்கிறான், பயப்பட வேண்டியதில்லை. இல்லைன்னா நானே அப்பொழுது நான் இந்த செய்திகள் வந்த உடனே நான்கு ஆண்டுகள் ஆச்சு. அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி நாலு நிறுத்திட்டேன். எதை அந்த பிரச்சாரங்களை நான் அந்த இறை மறுப்பு பிரச்சாரங்கள் செய்வதை முற்றாக நான் நிறுத்திட்டேங்க. அதற்கு பிறகு மேலும் மேலும் படிக்க அதீதுகளை வெளியிடுறதுக்கு முத்தபா முஸ்தபா முத்துப்பேட்டை முஸ்தபா அவர்கள் ஏழு வாரம் வெளியிட்ட போது ஏழுக்கும் என்னை வெளியீட்டு விழாவுக்கு அழைத்தார். எப்படி எது தெரிஞ்சு அழைச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இதை நிறுத்திட்டேன்னு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இதை சார்ந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்றது அவங்களுக்கு தெரியாது. ரோட் டு மெக்கா ஹைக்கல் எழுதிய புத்தகம் கொடுத்த போது அதை படிச்சு முடித்தேன். மெக்காவை நோக்கி என்று மொழிபெயர்த்து நான் அச்சிடாம வச்சுக்கிட்டேன்.
ம்.
அது ஏன்னு உங்களுக்கு தெரியும், அச்சிடலை.
ம். ம். சரி.
அதை அச்சிட வேண்டும் என்ற நோக்கமும் எனக்கு ஒன்று உண்டு.
ம்.
மொழிபெயர்ப்பு பண்ணி வச்சிருக்கேன். இப்படி ஹதீதுகளை படிக்க படிக்க அதில் ஆழ்ந்து போக போக அப்துல் சமது இருந்த போதே மீலாது நபி விழாவில் காரைக்காலில் பேசும்போது இதெல்லாம் நான் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. அப்புறம் லத்தீப் கிட்ட பேசியிருக்கேன், கவிக்கோ கிட்ட பேசியிருக்கேன், ஜவஹருல்லா தெரியும், ஜெயினுலாப்தீன் பேசியிருக்கேன். இப்படி எல்லாரோடும் பழக்கமும் உண்டு. ஆனால் நான் இனங்காட்டி கொள்ளாமலே, ஆனால் இதுல நாட்டமா இருக்கிறேங்கிறது சில பேருக்கு தெரியும். எது பேசுறது இல்லைன்னா என்னை எது கூப்பிடுறாங்க அவங்க விழாக்களுக்கெல்லாம். அவங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு சண்டை போட்டுட்டாலும் என்னை மட்டும் எல்லாருமே கூப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஆளூர் அந்த அந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கேன், நாகர்கோயிலில் பேசியிருக்கேன், எல்லாம் தெரியும் உங்களுக்கெல்லாம். அப்படி பல இடங்களுக்கு போக போக பிரச்சாரம் செய்ய போன முறை இங்கே வந்த போது நேரடியாக சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணி இங்கே இருந்து உள்ள நண்பர்கள் சில பேர்கிட்ட நான் மெக்காவை பார்க்கணும், மதினாவை பார்க்கணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாழ்ந்த இடமெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னபோது யாருமே அதை பொருட்படுத்தவே இல்லைங்க, காதுலயே போட்டுக்கல.
ம். ம்.
சில குறிப்பிட்ட நபர்கள்.
ம்.
நான் ரொம்ப லூஸ் ஆகிட்டேன்.
ம்.
இருந்தாலும் எனக்குள்ள அந்த வேட்கை இருந்து கொண்டே இருந்தது.
ம்.
மறுபடியும் போகும்போது நான் முடிவு பண்ணிக்கொண்டே போனேன்.
ம்.
அடுத்து என் சொந்த பயணத்திலேயே இந்த முறை இவங்க ஏதோ கூப்பிட்டாங்க, வந்த இடத்துல சந்து சந்தில சிந்து பாடக்கூடாதுன்னு தான் இறைவனை நாடலை, இறைவன் நாடினா தானே என்னால் செய்ய முடியும் என்ற முடிவோடு நான் போயிட்டேங்க.
ம். ம். ம்.
இந்த முறை இவங்க சிக்கந்தர் சாதிக்கு இவங்கெல்லாம் முயற்சியில நான் வந்தேங்க.
ஜக்கரியா. ம். சரி.
என்னுடைய சொந்த பயணமாக என் செலவுல தான் வந்திருக்கேன், என் செலவுல தான் தங்கியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ அங்கே போய் ரபுவால இவர் இவர்கிட்ட இதை பற்றி விவாதித்தேன்.
ம். ம்.
அந்த கேள்வி வந்தது, மக்காவுக்கு நான் போகணும்னு கேட்டபோது அது எப்படி போக முடியும், இஸ்லாமிய நானாக தான் போவோம், அது எப்படி என்ன ஆகணும்னு எனக்கு தெரியாது, ஏன் நான் போகணும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அதன் பொருளை போன முறை யாரும் புரிஞ்சுக்கல, இந்த முறை புரிஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு வழிகாட்டினாங்க.
ம். ம். ம்.
அங்கே ரபுவால போய் கலிமா சொல்லி நான் ஏற்றுக்கிட்டேங்க.
ம்.
இப்பொழுது abdullah என்ற பெயரோடு நான் இருக்கிறேன். எங்கள் துணைவாருக்கு இது சொன்னபோது முதல்ல அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
ம்.
அப்புறமா நான் சொன்னேன், நீங்கள் ஆக வேணாம், நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு இருந்துக்கலாம், என் விருப்பம், நான் நான் ஒன்றும் பரம்பரையாக சான்ஸில் வந்தவன் இல்லை, சாய்ஸில் வந்தவன், நீங்கள் ஆறு ஆகிறது உங்கள் விருப்பம், ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன்னு என் மனைவிக்கு சொன்னேன்.
ம். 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 ம்.
கியாமத்து நாளில் விசாரிக்கப்படும் போது அப்பவும் நீயே என் மனைவியாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன், யோசிமான்னு.
ம். ம். ம்.
ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அவங்களே ஃபோன் பண்ணி
ம்.
நான் பையன்கிட்ட சொல்லி உங்கள் மார்க்கத்தையே நான் ஏற்றுக்கிறத பற்றி யோசிக்கிறேன், செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுதான் உங்களுக்கு பெரிய
சரி, ஒரு அப்படி கட்
ரொம்ப நீளமாக சொல்லிட்டேன் போல.
இல்லை இல்லை இல்லை, சுருக்கமா முக்கியமான தகவல்கள் நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கட் பண்ணி இன்னொரு செய்தி.
அதுல இன்னொரு செய்தி, சிக்கந்தர் அங்க கூட்டிட்டு போனாரு.
ம்.
அது எல்லா ஏற்பாடும் சிக்கந்தர் தான் செய்தாங்க.
ம்.
ரொம்ப எளிமையா. இது இவ்வளவு போன முறை என்னைய வெறுப்பேத்திட்டாங்க, ஆனா இந்த முறை இறைவன் இப்பதான் நாடி இருக்கிறாரு, அதனால கூட்டு போனாரு.
ம். நிச்சயம்.
இல்ல இப்ப
அங்க ஒரு கலிமா சொன்ன முஸ்லிம் பெரியவர் முஸ்தபா பேசும்போது அவர் சொன்னதெல்லாம் இவர் மொழிபெயர்த்து சொன்னார்.
ம்.
இன்னொரு மௌலானா அவர் சொன்னாரு, உங்க இவர் கண்கள்ல எனக்கு பெரிய ஒளி ஒண்ணு தெரியுது, அது என்ன அர்த்தத்தில் சொன்னாரோ தெரியல, ஒளி ஒண்ணு தெரியுது, இந்த மார்க்கத்துக்கு இவரால் பெரும் பயன் வரப்போகிறதுன்னு அவர் சொன்னதாக இவர் சொன்னார் மொழிபெயர்த்து.
ம். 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 ம்.
மாஷா அல்லாஹ், அது எனக்கு ரொம்ப
அல்லாஹ்
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
நிறைவாக இருந்தது.
இல்ல ஐயா முதல்ல வந்து இந்த மாதிரி நான் முஸ்லீம் ஆகணும், மக்கா மதீனா பார்க்கணும் அப்படின்னு,
சம்பந்தமாக.
முஸ்லீம் ஆகணும்னு சொல்லலை, மக்கா
ம்.
முஸ்லீம் மக்கா மதீனா போகணும், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு என்கிட்ட ஐயா கேட்கும்போது
மதினா போகணும், அதுக்கு என்ன பண்றது?
ம்.
நான் சொன்னேன், நீங்க மக்கா மதீனா பாக்கிறதுக்காக முஸ்லீம் ஆகுறீங்களா இல்ல முஸ்லீம் ஆகிறதுக்காக மக்கா மதீனா பாக்குறீங்களான்னு ஐயா கிட்ட கேட்டேன்.
ம். ம்.
அதுக்கு ஐயா சொன்னார், எனக்கு பத்து வருஷமா ரெண்டாயிரத்துல இருந்து எனக்கு அந்த ஆர்வம் இருக்கு, பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு, நான் எப்படி இருந்தாலும் நான் பார்க்கணும், நீ என்ன
ம். ம்.
அது மட்டும் இல்லை,
செய்வியோ ஐயா
ம்.
இல்லை அது மறந்துட்டாரு. அது மட்டும் இல்லை, நான் இப்ப என்ன மக்கா மதீனாவுக்கு பேரிச்சம்பழம் வியாபாரம் பண்ணவா போறேன், இல்லை பணம் சம்பாதிக்கவா போறேன், இல்லை வேலைக்கா போறேன்?
ம். ம். ம்.
அந்த இடங்கள்ல ரசூலுல்லாஹ் வாழ்ந்த இடங்களை பார்க்கணும்னு போனா அது ஈமான் கொண்டதுனால தானே நான் மக்கா மதீனா போறேங்கிறேன்.
ஐயா சொல்லிட்டாரு.
அதுக்காக நான் islam ஆவறேன்னாக்கா ஈமானால தான் ஆவறேன் அப்படின்னு நான் விளக்கம்.
ஆ.
ஐயா கிட்ட விளக்கு சொல்லிட்டாரு.
Very very good.
உடனே என்ன பண்ணோம், அதுக்கு அடுத்த நாள் நாம் அந்த மௌலவி கிட்ட எல்லாம் பேசி ஐயாவை நேரடியாக அழைச்சிட்டு போயிட்டு ஐயாவுடைய ரொம்ப நாளுடைய அந்த ஆர்வம், அந்த ஐயா ஏத்துக்கணுன்ற இறைவன் நாடி இருக்கிறான்.
ஆ. ஆ. ம். ம். ஆ, வெரி குட்.
ரொம்ப நாள் முயற்சி செஞ்சு ஐயானால அல்ஹம்துலில்லாஹ் முடியாது. சவுதி அரேபியாவுக்கு ஐயா வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு இது பண்ணி
ம். ஆமாம்.
ஆனா இந்த பயணத்தின் நோக்கம் நான் யாருக்கும் சொல்லலைங்க.
சொல்லல.
முதல்ல இது இந்த நோக்கத்தோட தான் நான்.
ஆ. Very good.
அப்பயே அந்த மௌலானாவும் சொன்னார், ஐயா கண்ணுல நல்ல ஒரு நூறு இஸ்லாத்துக்கு கண்டிப்பா ஐயா ரொம்ப வந்து உபயோகமா இருப்பாரு.
தெரிகிறது. ம். Very good. ஆ.
ஒரு நண்பர் கூட கேட்டாருங்க, இது ஏன் அங்கேயே ஆயிருக்க கூடாதா, இவ்வளவு தூரம் ஏன் வந்தீங்க அப்படின்னாரு. அது நீங்க அட்ரஸ் தரேன் போய் கேளுங்க, இறைவனை தான் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது. இறைவன் நாடுன்னா நான் இங்க வந்தேன், இங்கே
ஆமா,
ம்.
தான் வரணும், இங்க வந்து தான் செய்யணும், நேரடியாக நான் உம்ரா போகணும் அப்படின்னு இறைவன் நாடுனா நான் வந்தேன்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அட உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை வந்துருச்சா அப்படின்னாரு. அது எப்படியோ தெரியலைங்க, இறைவன் நாடுனா. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி இவர் கூட கேட்டாரு.
ம்.
இங்கே இதுல இந்து மதத்திலிருந்து புத்த மதத்துக்கு வந்து நாத்திகத்துக்கு போனீங்க, நாத்திகத்திலிருந்து புத்த மதத்துக்கு போனீங்க, பௌத்தத்திலிருந்து இஸ்லாமுக்கு வந்திருக்கீங்க, இஸ்லாமுக்கு வந்து எங்க போவீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க.
ம்.
அதுக்கும் பதில் அவனை தான் கேட்கணும்.
அவ்வளவுதான் கேட்கணும். ஆமா, அல்லாஹ் கேளுங்க, என்கிட்ட கேட்க வேண்டாம்.
ஆமா, அவன் நாடுனா நான் இங்க வந்திருக்கிறேன், அவன் எங்கன்னா போடாம போறேன்.
சரியான செய்தி ஐயா. அதே போன்ற ஏதாவது உங்களிடம் ஏதாவது உங்களுடைய ஆரம்ப ஆரம்ப கேள்விகளிலேயே ஆரம்ப பதில்களிலேயே நம்மளுடைய இந்த கேள்விகளுக்குண்டான விடை ஏறக்குறைய சொல்லிட்டாலும் நம்ம அதாவது ஸ்பெஷலா பர்டிகுலரா ஏன் இந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்துங்கிறத கேட்க விரும்புறேன். என்ன அப்படின்னு சொன்னா, வெகு நாட்களாக இஸ்லாமிய நிகழ்ச்சிகள் உள்ள இஸ்லாமியர்களோடு இஸ்லாமிய சமயம் குறித்து பேசிய நீங்கள் ஏறக்குறைய இரு இரண்டாயிரம் ஆண்டுக்கு தன்னை வந்து islam குறித்து ஒரு அடிப்படை தாக்கம் எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த நீங்கள் ஏன் ஒரு ஒரு பத்தாண்டு காலம் ஏறக்குறைய பத்தாண்டு காலம் தாமதித்ததும், பத்தாண்டு காலம் தாமதித்ததுல வெகுஜனமான அதாவது மாற்று நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்தியா போன்ற tamilnadu போன்ற பெரிய மாநிலங்கள்ல, இந்தியா போன்ற தேசங்கள்ல இந்த முடிவை அறிவிக்காம இஸ்லாமியர்கள் பெருந்திரளாக இருக்கக்கூடிய இந்த வளைகுடா நாடுல சவுதி அரேபியாவில் பர்டிகுலரா நீங்கள் அறிவித்ததற்கு என்ன காரணம்?
முதல்ல இந்த பத்தாண்டுகள் நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு படிப்பதும் அதை அறிவதும் அதை புரிந்து கொள்வதும் அராபு.